விஜயின் WAR ROOM ரெடி, எண்பது பேர் கண்காணிப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மிஷன் ஆரம்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்குது. ஆனா விஜயின் அரசியல் தயாரிப்பு இப்போ புது லெவலுக்கு போயிருக்கு. விஜயின் நேரடி WAR ROOM ரெடி, எண்பது பேர் கொண்ட சிறப்பு குழு, மாவட்ட நிர்வாகிகள், மண்டல பொறுப்பாளர்கள் எல்லாரும் இப்போ ஒரே கண்காணிப்பில். இதுதான் இன்றைய Tamizhan IQ பகிர்வு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக சில நாட்கள் அமைதியில்தான் இருந்தது. ஆனா இப்போ மீண்டும் புதிய ஆற்றலுடன் அரசியல் மேடையில் திரும்பியிருக்கு. விஜய் கரூர் பாதிக்கப்பட்டவர்களை நேர்ல சந்திச்சார். அதுக்கு பிறகு தினமும் கட்சி செயல்பாடுகள் மீண்டும் வேகமா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நாகையில் மீனவர்களின் பிரச்சனைக்கு உண்ணாவிரதம், மற்றொரு பக்கம் தேர்தல் ஆணையத்திடம் சின்னம் கேட்ட நடவடிக்கை. அதோடு ஜனநாயகன் படத்தின் ப்ரொமோஷனிலும் விஜய் கலந்து கொள்ளலாம் என்பதும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இந்த எல்லா நடவடிக்கைகளும் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு மிஷன் அபிஷியல் ஸ்டார்ட். இந்த வார் ரூம்னா என்ன? அதுல என்ன நடக்குது? தவெக தலைமையகத்திலேயே எண்பது பேருடன் ஒரு பிரத்யேக WAR ROOM அமைக்கப்பட்டுள்ளது. அதுல தினசரி மாவட்ட நிர்வாகிகளின் பணிகள், பூத் கமிட்டி அப்டேட்ஸ், மண்டல பொறுப்பாளர்களின் ரிப்போர்ட்ஸ் அனைத்தும் ஒரு மொபைல் ஆப்பில் நேரடியாக அப்லோட் ஆகுது. இந்த தகவல்களை விஜய் நேரடியாக பார்க்கிறார். அதே நேரத்தில் தேவையான இடங்களில் கமாண்ட்ஸ், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் தரப்படுது. இதுவரை வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனம் மூலம்தான் வார் ரூம் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ தனி அலுவலகம், விஜயின் டைரக்ட் கமாண்ட். இதுக்கு பிறகு சில அரசியல் வட்டாரங்களில் என்ன பேசுறாங்க தெரியுமா? இது சாதாரண வார் ரூம் அல்ல, இது ஒரு மினி அரசியல் கமாண்ட் சென்டர். எதிரணிகள் இதை பார்த்து கலக்கத்தில் தான் இருக்கு. சிலர் சொல்றாங்க, இந்த அளவுக்கு திட்டமிட்ட அரசியல் தயாரிப்பு ஒரு புதிய கட்சியிலிருந்து வருவது ஆச்சரியம்தான். ஆனா மற்றொரு பக்கம் social media war room, ground report, கட்சி கண்காணிப்பு எல்லாத்தும் மையமயமாக்கப்படுது. இது டிஎம்கே பிஜேபி மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லெவல் என்று சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த வார் ரூம் அமைப்பு ஒரு கேம் சேஞ்சராக பார்க்கப்படுகிறது. இதுதான் நண்பா விஜய் அரசியலின் உண்மையான பிளான் பேஸ். பொதுக்கூட்டங்கள், பேச்சுகள், மீம்ஸ் அவையெல்லாம் பக்க கதை. முக்கியமானது தொகுதி கண்காணிப்பு. விஜய் அதை புரிந்திருக்கிறார். ஒரு நடிகராக மக்கள் மத்தியில் நம்பிக்கை வென்றவர் இப்போ ஒரு தலைவராக அந்த நம்பிக்கையை அளவுகோலாக மாற்ற முயற்சி செய்கிறார். இதுதான் இந்த வார் ரூமின் மைய நோக்கம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஏற்பட்ட சவாலை அவர் ஒரு அமைப்பு வலிமையாக்கமாக மாற்றிட்டார். அடுத்த சில வாரங்களில் விஜய் மக்கள் சந்திப்பு பயணங்களையும் துவக்கப் போகிறார். அதுக்கு முன்னாடியே முழு கட்சியை சிஸ்டமேட்டிக்கா சீரமைத்து வர்றாருன்னு தெரியுது. இது துவக்கம் மட்டும்தான் நண்பா. இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு விஜய் முழு தயாரியில். அடுத்த வீடியோவில் நாம் பார்க்க போறது தவெக சின்னம், அதுக்கு பின்னணி என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜயின் வார் ரூம் ஒரு தேர்தல் வெற்றிக்கான ரகசிய ஆயுதமா? கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க.
Like and subscribe.